குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவாய நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது, முந்தைய பதிவில் நாம் திரு கண்ணதாசன் எழுதிய பகவத்கீதையின் விளக்க உரையை பற்றி ஒரு சில நிமிடங்கள் நாம் பார்த்தோம். இப்போ அடுத்த பதிவில் நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த பகவத்கீதையின் புரிதலை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கண்ணதாசன் அவர்கள், திரு கண்ணதாசன் அவர்கள் விளக்க உரையில் என்ன சொல்கிறாருன்னா, முதலில் கண்ணன் மனிதனா தெய்வ புருஷனா என்ற சந்தேகத்தை அவர் சொல்கிறார் இந்த நூலில். மனிதனாக பிறவி எடுத்து மனித இயல்புகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்ட ஒரு தெய்வ புருஷனே கண்ணன் என்பதை கீதை உணர்த்துகிறது என்று சொல்கிறார். மனித இயல்புகளுக்கு அப்பாற்பட்ட தெய்வம் மனித வாழ்க்கையோடு நேரடி தொடர்பு கொள்வதில்லை. நேரடி தொடர்பு கொள்ளாத தெய்வம் மனித வாழ்க்கையின் நன்மை தீமைகளில் அவ்வப்போது பங்கு பெறுவதில்லை. மனித சுபாவங்களில் பங்கு பற்றி கொண்டு தெய்வ நிலைக்கு மனிதனை இழுத்துச் செல்லும் பாலமே பரந்தாமன் சொல்றார். எல்லாவற்றையும் மாயை என்று ஒதுக்கிவிட்டு அமைதி கொள்ளச் செய்யும் வெறும் துறவை மட்டும் பகவான் உபதேசிக்கவில்லை. மனிதனின் உணவு வகைகளிலிருந்து வாழ்க்கை முறை வரை அனைத்தையும் ஒப்புக்கொண்டு பங்கீடு செய்து காட்டி இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்தி இகத்திலேயே ஜீவாத்மாவை பரமாத்மாவாக்க முயல்கிறான் கண்ணன். இரத்த பாசத்திலிருந்து யுத்த தர்மம் வரை போதிக்கிறான். தொழில் செய்வதிலிருந்து தொழிலை துறப்பது வரை விளக்குகிறான் கண்ணன். நித்திய கர்மங்களிலிருந்து சத்திய தர்மம் வரை தெளிவுபடுத்துகிறான். அவன் வேதாந்தம் மட்டும் பேசவில்லை, சித்தாந்தமும் பேசுகிறான். மருத்துவம் கூறுகிறான், மனோ தத்துவம் சொல்கிறான். எங்கெங்கோ பறக்கும் எல்லா பறவைகளுக்கு மான சரணாலயம் ஈஸ்வரனே என்பதை நானே என்று முடிக்கிறான். புரியுதுங்களா? சில இடங்களில் நான் என்பதை விட்டுவிட்டு ஈஸ்வரன், அதாவது பரம்பொருள் ஈஸ்வரன் என்ற வார்த்தைகளையே உபயோகப்படுத்துகிறான் கண்ணன். ஆகவே கண்ணன் கடவுளா மனிதனா என்ற கேள்வி எழுந்தால் இரண்டுக்கும் பாலம் என்பது இந்த நூலின் மூலம் நமக்காக சொல்கிறார் கண்ணதாசன். பிரயாணம் செய்வோனுக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக பாலம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் இகலோக பரலோக வாழ்வுக்கு பகவத்கீதையும். கண்ணன் பாலமாக காட்சியளித்தாலும் இக்கரையிலும் அவன் வடிவம் தெரிகிறது, அக்கறையிலும் அவன் வடிவம் தெரிகிறது. இக்கரை மனிதத்துவம், அக்கறை தெய்வத்துவம், இடையில் இருக்கும் பாலம் ஆத்ம தூது. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்தவர்கள் எப்படி இறைவனின் தூதுவன் என்று அழைக்கிறார்களோ அப்படியே இந்துக்கள் கண்ணனை ஆதியாய் அனாதியாய் நிற்கும் ஆதிமூலத்தின் தூதன், அவனது மறுவடிவம், அவனது பிரதிபிம்பம் என்று அழைப்பது பொருந்தும். கண்ணன் மகாத்மா, கண்ணன் மகாத்மா, மனிதருள் தெய்வம், பரலோக பாலம், சர்வ சக்தியும் படைத்த தேவசேனாதிபதி.
சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்வதாக கீதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் போர்க்களத்தில் நிற்கும் தன் மக்களை பற்றி கவலைப்படாமல் எதிரியின் தத்துவத்தையே கேட்டுக்கொண்டிருப்பான். பரமாத்மாவை பகைவனும் வியந்து பார்க்கிறான். எப்படி வியந்து கேட்கிறான் என்பதே கீதையின் பெருமைக்குரிய தொடக்கமாகும். அங்கே பகவான் சொல்ல சொல்ல அதே நேரத்திலேயே திருதராஷ்டிரன் முன்னிலையில் சஞ்சயன் ஒளிபரப்புகிறான். மகாத்மா வியாசர் அருளால் சஞ்சயன் பெற்ற ஞான திருஷ்டி இங்கே பயன்படுகிறது. எத்தகைய மகாமேதை ஞானியின் துணை பாண்டவர்களுக்கு இருக்கிறது என்பதை திருதராஷ்டிரன் அறிந்து கொள்ள விரும்புகிறான். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் என்றபடி பகைவர்களின் வலிமை என்ன, அவர்களது துணையின் வலிமை என்ன என்பதை திருதராஷ்டிரன் அறிய விரும்புவதும் சஞ்சயன் கூட்டாமல் குறைக்காமல் உள்ளபடி சொல்வதும் அரசனது கடமையையும் அமைச்சனது கடமையையும் எடுத்து காட்டுகின்றன. கண்ணன் வளர்வது பற்றி கம்சன் அறிந்து கொள்ள விரும்பியது போல், ராமன் வலிமை பற்றி ராவணன் அறிந்து கொள்ள விரும்பியது போல், பாண்டவர் வலிமை பற்றி திருதராஷ்டிரன் அறிய விரும்புகிறான். எப்படி உள்ளது பார்த்தீங்களா? பாண்டவர்களுடைய மிகப்பெரிய வலிமையே பரமாத்மா துணை நிற்பதுதான் என்று சஞ்சயன் அறிவுறுத்துகிறான். கீதை என்பது உபதேச மொழி. குரு சீடனுக்கு உபதேசிப்பதை சீடனை பிரகடனப்படுத்துவதை விட அதை இன்னொருவர் கேட்டுச் சொல்வது வியக்க வேண்டிய விஷயங்களை வியந்தும் வியக்க வேண்டிய விஷயங்களை விளக்கியும் சொல்வதற்கு வாய்ப்பளிக்கும். ஆகவேதான் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்வதாக கீதை துவங்குகிறது. ஒரு போர்க்களத்தில் இரண்டு பேர் இவ்வளவு நேரம் தத்துவ விசாரணை நடத்த முடியுமா? அதிலும் போரை பற்றி மட்டும் பேசாமல் மனித வாழ்க்கையின் எல்லா உபகரணங்களையும் விளக்கி கொண்டிருக்க நேரம் கிடைக்குமா? பகவான் விளக்க அர்ஜுனன் கேட்க கௌரவர் படை தூங்கிக் கொண்டிருக்குமா? இவை பகுத்தறிவு எழுப்பும் கேள்விகளாகும். குருட்சேத்திரத்தில் நடந்தது அறப்போர். அது வானிலிருந்து குண்டு பொழியும் போரல்ல, மறைந்திருந்து திடீரென்று தாக்கும் மரப்போரும் அல்ல. அறப்போரில் யுத்த தர்மம் என்னவென்றால், போருக்கு தயாராகி விட்டவர்கள் முதலில் தங்கள் கொடியை அசைக்க வேண்டும். எதிரியும் தன் கொடியை அசைத்தால்தான் போரை துவக்க வேண்டும். எதிரியின் கொடி அசைவதற்கு எத்தனை நாள் ஆனாலும் அத்தனை நாளும் காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். குருட்சேத்திரத்தில் இருபாலும் தாரை தப்பட்டைகள் முழங்கிய பிறகு பாண்டவர்களின் கொடி அசைகிறதா என்று துரியோதனன் படைகள் பார்த்து கொண்டிருந்தன. கீதாபதேசம் முடியும் வரை அந்த கொடி அசையவில்லை. அதுவரை காத்து கொண்டிருந்தன. துரியோதனனுக்கு பீஷ்மர் ஒரு உபதேசத்தை செய்ய இதே நேரத்தை எடுத்துக்கொண்டிருந்தால் கண்ணனும் அர்ஜுனனும் காத்து கொண்டுதான் இருந்திருப்பார்கள்.
கொடிய பகைவர்கள் கூட போர் தர்மங்களுக்கு கட்டுப்பட்ட காலம் அது. ஏன் ஆகாயப்போர் வலுத்துவிட்ட இந்த காலத்திலும் கூட செஞ்சிலுவை வண்டியை யாரும் தாக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடு எல்லா நாடுகளிலும் கடைபிடிக்கப்படுகிறதல்லவா? தர்மமே இல்லாத இன்றைய போரில் கூட தர்மம் இருக்குமானால் அறப்போரில் பகவானுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டதில் ஆச்சரியமில்லையே. ராமகாதையில் பகைவனுக்கு இன்று போய் நாளை வா என்று தவணையே கொடுக்கப்பட்டதே. ஆகவே போர்க்களத்தில் கண்ணன் உபதேசம் செய்ததும் அதுவரை கௌரவர் படை அமைதியுற்றிருந்ததும் கேள்விக்கே இடமில்லாத நியாயங்களாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க.